தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் கோத்தபாய அரசாங்கத்தினால் கொண்டு வரப்பட்ட கிவுல் ஓயா திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கான முயற்சிகளை முன்னெடுத்திருக்கின்றது. வரவு செலவு திட்டத்தில் இதற்கான நிதி ஒதுக்கப்பட்டதோடு அமைச்சரவையிலும் அதற்கான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இது ஒரு படுமோசமான திட்டம். இது அரசியல் ரீதியாக சூழலியல் சூழலியல் ரீதியாக தமிழ் மக்களை பாதிக்கின்ற ஒரு திட்டம். இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டதற்கு பிரதானமான காரணம் வெலிஓயாவிலும் வவுனியா வடக்கிலும் குடியேற்றப்பட்ட சிங்கள மக்களுக்கு நீர் வழங்குவதற்காகவும் புதிய சிங்கள குடியேற்றங்களை கொண்டு வருவதற்காக தான் இந்த திட்டத்தை அவர்கள் கொண்டு வந்திருக்கின்றார்கள். ஆகவே இது தமிழ் மக்களுடைய நலன், சந்திர அமைச்சர் சந்திரசேகர் சொல்வது போல இது தமிழ் மக்களுடைய நலன்களுக்காக கொண்டு வரப்பட்ட ஒன்று அல்ல. மாறாக குடியேற்றப்பட்ட சிங்கள மக்களினுடைய நலன்களுக்காக கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் இந்த திட்டம். இந்த திட்டத்தின் மூலம் இன்னும் சிங்களமயமாக்கல் நடைபெறுகின்ற ஒரு சூழல் தான் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்று நான் கருதுகிறேன். ஆனபடியால இந்த திட்டத்தை எதிர்க்க வேண்டிய தமிழ் மக்களுடைய கடமை. இது தனிய திட்டம் மாத்திரமல்ல, ஏற்கனவே இருக்கின்ற தமிழ் கிராமங்களும் அழியக்கூடியதான சூழல். குறிப்பாக வெடிவைத்த கல்லு, மருதோடை போன்ற வவுனியா வடக்கில் உள்ள கிராமங்கள் எல்லாம் தண்ணீருக்குள் அமிழ்ந்து போகக்கூடியதான, அவர்களுடைய வயல் நிலங்கள் எல்லாம் தண்ணீருக்குள் அமர்ந்து போ அமிழ்ந்து போகக்கூடியதான ஒரு சூழ்நிலை எல்லாம் இதனாலே ஏற்படுகின்றது. இன்றைக்கு அரசாங்கத்தினுடைய முழு கவனமும் முல்லைத்தீவு மாவட்ட குடியேற்றத்தில் இருக்கிறது. ஏற்கனவே வடக்கு கிழக்கை மையமாக இணைத்த மாவட்டம் திருகோணமலை மாவட்டம் தான். திருகோணமலை மாவட்டத்தில் கிட்டத்தட்ட தங்களுடைய குடியேற்றங்கள் எல்லாம் செய்து முடிஞ்சு இன்றைக்கு அடுத்த மைய மாவட்டமாக இருக்கிற முல்லைத்தீவு மாவட்டம். அவை முல்லைத்தீவு மாவட்டத்தை சிங்களமயமாக்குவதன் ஊடாக தமிழர் தாய ஒருமைப்பாட்டை இல்லாமல் செய்வதற்கான ஒரு சதி திட்டம் நீண்ட காலமாக மேற்கொண்டு வரப்பட்டது. அந்த அதனுடைய ஒரு ஒரு முயற்சிகளில் ஒன்றுதான் இந்த ஆஹ் கிவுல் ஓயா திட்டம். ஆகவே இந்த கிவுல் ஓயா திட்டத்தை நிராகரிக்க வேண்டியதும் அதுக்கு எதிராக போராட வேண்டியதும் தமிழ் சக்திகளுடைய கடமை. இதுல தமிழரசு கட்சி தான் தனிச்சு மாத்திரம் போராட விளக்கிடக்கூடாது. அது சிவில் அமைப்புகள், அது தமிழ் ஒரு கட்சி இந்த போராட்டத்தை முன்னெடுக்குமாக இருந்தால் ஏனைய கட்சிகள் இதுல பங்கு பெறும் என்று சொல்லி சொல்ல முடியாது. யாராவது சிவில் அமைப்புகள் இதனை முன்னெடுக்கணும், எல்லா கட்சிகளையும் இணைக்கின்ற இணைச்சி அவர்கள் செயற்பட வேண்டும். அப்போதுதான் இந்த போராட்டம் ஒரு வீறு கொண்ட போராட்டமாக வரக்கூடியதான வாய்ப்புகள் ஏற்படும். இன்றைக்கு தமிழ் மக்கள் மத்தியில மிகவும் பிரசித்தமான போராட்டம் என்றால் ரெண்டு போராட்டம் தான். ஒன்று பொத்து பொலிகண்டி வரை போராட்டம், மற்றது அணையா விளக்கு போராட்டம். இந்த ரெண்டு போராட்டத்தையும் சிவில் அமைப்பு முன்னெடுத்தபடியாத்தான் அதன் அது ஒரு வலுவான போராட்டமாக வரக்கூடியான ஒரு சூழலை உருவாக்கி இருந்தது. ஆகவே இது அதுபோல இந்த கிவுலோயா திட்டத்துக்கு எதிரான போராட்டத்தை ஒரு வலுவான போராட்டமாக மாற்றுவது என்றால் அதற்கு கட்சி அரசியல் இருக்கக்கூடாது என்பதுதான் என்னுடைய அபிப்பிராயம். சுமந்திரன் ஸ்ரீதரனுக்கு எதிரான ஒரு செயற்பாட்டை முன்னெடுப்பதால் அதனை மறைப்பதற்காக இன்றைக்கு போராட்டம் என்ற அந்த இதுக்குள்ள தன்னை மறைக்கிறதுக்கான ஒரு முயற்சியை செய்கிறார் என்கின்ற விமர்சனமும் இங்கே இருக்கு. அவை அதனை எல்லாத்தையும் கவனத்தில் எடுத்து இந்த போராட்டத்தில் அக்கறை செலுத்த வேண்டியது தமிழ் மக்களுடைய கடமை என்று நான் கருதுகிறேன்.